நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கேகே நகரில் இருக்க POCS PIZZA அங்கே தான் வந்திருக்கோம். நண்பருடைய பையனுக்கு ரொம்ப நாள் ஆசை போல், ஒரு 3 நாளாக வீட்டுக்குள்ளே சண்டை போட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கூடயே கூப்பிட்டு வந்துட்டா. அப்படி சரின்னு சொல்லிட்டு நானும் கூட வந்திருந்தேன். இது வரைக்கும் பீஸாலாம் இப்படி போய் சாப்பிட்டது கிடையாது, அவங்களும் தான். இருந்தாலும் பையனுடைய ஆசைக்காண்டியும் ஆர்வத்துக்காண்டியும் மாட்டேன்னு சொன்னால் சங்கடப்படுவானே அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி கூப்பிட்டு வந்திருந்தாங்க. பீஸாவோட ரேட்லாம் பார்த்தோம்னா பயங்கர எக்குத்தப்பாக இருந்துச்சு ஒவ்வொன்றும். நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் பட்ஜெட் இல்லை. சரி, லோ பட்ஜெட்டில் என்ன இருக்குது ஸ்டார்டிங்னு பார்த்தோம். ஒரே ஒரு பீஸா மட்டும் 99ல் இருந்தது. 4 பீஸ் வரும்னு சொல்லியிருந்தாங்க. பன்னீர் பீஸா அது மட்டும் ஆர்டர் போட்டோம். அதை ஆர்டர் போடுறதுக்குள்ளேயே பையன் இருக்க எல்லாத்தையும் பெரட்டி பார்த்துட்டு சிக்கன் பீஸா வேணும்ட்டான். சிக்கன் பீஸா வாங்கணுன்னா செட் ஆகாது பையனுக்கு இந்த ஏஜில். அதனால் பன்னீர் பீஸா வாங்கி சிக்கன் பீஸான்னு சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு ஐடியா போட்டு ஓரளவுக்கு உட்காந்தாச்சு. அந்த சைக்கிள் கேப்பில் பையன் ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பிச்சிட்டான். சரி, கேட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க முடியாது, கடைசியில் இந்தான்னு சொல்லி ஒரே ஒரு கோக் மட்டும் வாங்கி கொடுத்தோம். கோக்கையும் இப்பயே குடிக்கிறேன்னா, ஆனால் பீஸா சாப்பிட்டு கோக் சாப்பிடக்கூடாது, ஏதாவது ஒன்றை மட்டும் முன்னாடி சாப்பிடுன்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் வெயிட்டிங்கில் உட்காந்துருந்தோம். அதுக்குள்ளே வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு செகண்டரி புக்கிங் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பீஸாவும் கைக்கு வந்துருச்சு. பையனுக்கு சாஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் போல். இருக்கிற சாஸ் பேக்கெட்லாம் எடுத்து பிதுக்கிக்கிட்டு இருந்தான். ஒரு பாக்கெட்டுக்கு 2 பாக்கெட்னு சாஸ் பாக்கெட்டெல்லாம் பிரித்து அதில் ஊற்றுனதுக்கப்புறம் சரி எடுத்து சாப்பிட்றா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறானோ. வேகமாக தலையாட்டிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. அப்படி சரி தம்பி இருக்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு 4 பீஸாவையும் ஃபுல்லாக சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா 2க்கு மேலே சாப்பிட முடியலை. சரி முடிஞ்சளவு சாப்பிடு அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தோம். எனக்கு 2 போதும்ப்பா அப்படின்ட்டான்.
மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சொன்ன மாதிரியே பையன் 2வது பீஸாலேயே ஸ்டாப் ஆகிட்டான். சரி மீதி என்ன பண்ணுறது, வீட்டுக்கு கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க அப்பா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சைக்கிள் கேப்பில் பக்கத்தில் இருக்க பிஸ்லரி வாட்ரு ஃப்ரீயாக்குன்னு நினச்சி எடுத்து குடிச்சுவிட்டு கடைசியில் அதுக்கு வந்து 20 ருபீஸ். சரி ஓகே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கமே, வீட்டுக்கு போட்ட பார்சல் வந்துருச்சான்னு எதிர்பார்த்தோம். அதையும் சத்தம் இல்லாமல் கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டாங்க. இங்கே இந்த 99 பீஸாவே நல்லா தான் இருந்தது. இந்த 99 வாங்காமல் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு மஷ்ரூம் ஆர்டர் போட்டாங்க. மஷ்ரூம் பீஸா கிட்டத்தட்ட 210 ரூபாய்க்கு மேலே வருது. பேசாமல் 99 வாங்கியிருக்கலாம். கிடச்ச சைக்கிள் கேப்பில் நம்ம சாஸ் பாக்கெட் எடுத்து பையன் பிதுக்கிட்டான். மேலே வச்சு கடிச்சிருக்கான், அது கீழே பிதுங்கி சட்டைக்கிட்டெல்லாம் ஆயிடுச்சு. அப்புறம் இருக்க டிஷ்யூ பேப்பரை எடுத்து தொடச்சி போட்டுட்டு நைட்டு உனக்கு இதே ட்ரெஸ்ஸு தாண்டின்னு சொல்லியே கூப்பிட்டு போனோம். ஒரு வழியாக ஆர்டர் எல்லாம் போட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, வெளியே கிளம்பியாச்சு. உங்கள் குழந்தைகளும் எதுவும் கேட்டாங்கன்னா பாதிப்பில்லாத வகையில் எதாக இருந்தாலும் வாங்கி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.